கருவாப்பையா கருவாப்பையா
அரே வாப்பையா கரவாப்பையா.
கருவாப்பையா கருவாப்பையா கருவாச்சி கவுத்தி புட்டா மண்ணாச்சி தொலைச்சி புட்டா கருவாப்பையா.
உத்தவத்தி வெளியானது ஏதாவது கண்டுபிடிங்க கரவாப்பையா கரவாப்பையா.
கட்ட புள்ளி மாடருக்கு பொஞ்சாவே கட்ட பைய உன்னோடே கட்ட புள்ளி மாடருக்கு பொஞ்சாவே கட்ட பைய உன்னோடே கையே பிடிக்கிறேன். ஆசை பாடத்தே சொன்னானே பள்ளி வரி மூன்றாம் நாள் தேடி பூச்சினே கல்லப்பட்ட கல்லையுமே மூளைக்கல்ல ஆணியத்தான் காதலன மூடி வச்சு மறைச்சு.
கரவாப்பையா கரவாப்பையா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இதே கிராமத்தில் சித்த வைத்தியர் குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து சுகந்தி என்று பெயர் பெற்று சீரு சிறப்போடு வாழ்ந்து வருகின்றேன். இருந்தாலும் எனக்காக அண்ணன் காத்துக் கொண்டிருப்பார் என்று அண்ணனை பார்க்க வேண்டும்.
தங்கச்சி ஆசையுள்ள தங்கச்சியா மாமா, நீ அன்பு பேசினாலாமா? ஆசையுள்ள தங்கச்சியா மாமா,
அண்ணா, உங்க அன்பு தங்கை ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை சுகந்திய வாழ்த்துக்கள் அண்ணா.
தங்கச்சி என் மனமாற வாழ்த்து விட்டேன்.
அப்படி ஆனா என் அழைத்த காரணம் என்ன?
காலாகாலத்தில் அழகான மாப்பிள்ளை பார்த்து உனக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று அண்ணனுடைய விருப்பம்.
அண்ணா போங்க அண்ணா.
உன்னுடைய விருப்பம் என்னம்மா? என்னம்மா?
எனக்கு திருமணமா?
ஆமா.
அண்ணா திருமணத்திற்கு என்ன அவசரம் அண்ணா?
என்னம்மா?
எனக்கு என்ன வயதாவது, இதுக்குள்ள எனக்கு திருமணமா? இங்க பாருங்க அண்ணா, முதலாவது ஒரு பெண்ணை பார்த்து உங்களுக்கு திருமணம் செய்து முடித்த பிறகு உனக்கு பிறக்கின்ற ஆண்மகனை திருமணம் செய்துக்குவேன்.
நிறுத்தமா போதும். அழகான பெண்ணை பார்த்து நான் திருமணம் செய்து எனக்கு ஒரு மகன் பிறந்து அந்த மகனை நான் திருமணம் செய்வேன்.
ஆமா அண்ணா.
வேண்டாமா, கேள்வி ஆயிடுவேன், தள்ளாத வயது ஆயிடும்.
அண்ணா முதல்ல உங்களுக்கு தான் திருமணம்.
உனக்கு தாமா திருமணம், உனக்கு தாமா, உனக்கு தாமா.
உங்களுக்கு தான் அண்ணா. ஐயோ உங்களுக்கு தான்
என்னப்பா?
என்ன ஓட்டாண்ட ஒரே சண்டா
எப்பா தங்கச்சி கல்யாணம் பண்ண சொன்னப்பா, வேணாம்னு சொல்றேன்.
பாவி என்ன சொல்றியா? இப்ப வேணாம் தான் சொல்லும். மாப்பிள்ளை பாத்துன்னு வச்சுக்கா, ஒத்துக்கோ.
என்னது அப்படி சொல்லு. மாப்பிள்ளை தேடுற எங்கேயுமே கிடைக்கலப்பா.
எங்க போய் தேடாத, இங்கே இருக்கிறாரு மாப்பிள்ளை.
என்ன எங்க இங்கயா?
இங்கே.
இந்த இடத்துலயா?
ஆமாப்பா, மாசம் 30,000 ரூபாய் சம்பளம்.
யாரது? மாசம் 30,000 சம்பளம்.
அந்த மாப்பிள்ளை எந்த பழக்கமும் இல்லை, குடியா பீடியா ஆன்சா சிகரெட்டா எந்த பழக்கம் இல்லை.
அப்படியே ஒரு மாப்பிள்ளை தான் நான் தேடுறேன்.
யார் தெரியுமா?
யாரு?
நானே தான்.
அண்ணா.
முகத்தை காட்டுங்க. ஆடாடாடாடா, சிங்கம் போல இருக்குயா. யோ, உன்னுடைய முகத்தை பார்த்தா எப்படி இருக்கு?
எப்படி இருக்குதா?
பணக்கோட்டை சப்பி போட்ட மாதிரி இருக்குது.
என் முகத்தை பார்த்தா பணம் ஓட்ட சரி பண்ண மாதிரி இருக்குது.
பணக்கோட்டை சப்பி போட்ட மாதிரி. என் தங்கச்சி முகம் பார்த்தியா?
உன் தங்கச்சி மூஞ்சி பாரு, பாரு.
சிலை போல இருக்கிறது, அழகாக இருக்கிறது.
உன் தங்கச்சி முகத்தை, உன் தங்கச்சி முகத்தை பாரு எப்படி இருக்குது?
என்ன அழகா இருக்கு.
ஜன குரங்கு தூத்தாங்க இருக்குது பாரு.
ஏய் முதல்ல உன் மூஞ்சி போய் கண்ணாடி எடுத்து பாடுறா.
கண்ணாடியில் போய் போடுறா.
உன் தங்கச்சி வாயால பேசிச்சியா?
தேவாங்க
போ.
என்ன அந்த மாப்பிள்ளை பாரியா?
எந்த மாப்பிள்ள?
200 ரூபாய் வாஜாரு.
ஐயோ, அந்த கதை எனக்கு அதுப்பா.
ஏன்
அந்த அழகிட்ட என் தங்கச்சி கல்யாணத்துக்கு 5000 வாங்கிட்டேன்.
கம்யூனிட்டியா? ஏன்பா என்ன கை நீட்டான்? அட பாய், மோசமான விடாமா.
எங்க?
நீ அந்த வட்டி முதல்ல கட்டல, உன் தங்கச்சி தள்ளி விடுவான்,
ஏய், வெட்டி வெட்டி போட்டுருவேன்.
உன்னை குத்தி போட்டுருவான்.
ஆனா பாட தேவையில்ல
அண்ணா.
தங்கச்சி,
இங்க பாருங்க அண்ணா, நான் அப்பதான் சொன்ன அவன் இருக்கிற வாயை கூட கழுவினேன். அண்ணா நான் திருமணம் செய்து கூட அது தர உங்களுடைய ஆசை.
அவ்வளவுதாம்மா.
அண்ணா நீங்க எந்த மாப்பிள்ளை பாக்குறீங்களோ அந்த மாப்பிள்ளைய நான் திருமணம் செஞ்சுக்கிறேன் அண்ணா.
நான் என்னன்னு சம்பளம் வாங்குறதே தேடிக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா?
அது மட்டும் இல்ல தங்கச்சி, பச்சை மொழிகளா காலி ஆகிவிட்டது.
சொல்லுங்க அண்ணா. ஐயோ
அதோ தெரியும் மலைப்பகுதி சென்று பச்சை இலை பச்சுன்னு வரையம்மா.
அப்படியா அண்ணா? சரி அண்ணா, அப்படியே ஆகட்டும் அண்ணா, புறப்படுங்க போகலாம்.
போயிட்டு வாயா, போயிட்டு வாமா. அம்மா, ராஜா என்றால் மந்திரி என்றால் ராஜ்யம் இல்லையானே, ஒரு ராஜ்யம் இல்லையானே, ஒரு உறவும் இல்லை, ஒரு உயிரும் இல்லை. அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேன் நானும், அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேன் நான்.
கல்லுக்குள் ஈரமில்லை, நெஞ்சுக்குள் இரக்கமில்லை, ஆசைக்கு பக்கமில்லை, அனுபவிக்க யாரும் இல்லை. கல்லுக்குள் ஈரமில்லை, நெஞ்சுக்குள் இரக்கமில்லை, ஆசைக்கு பக்கமில்லை, அனுபவிக்க யாரும் இல்லை. ஏன் படைத்தானோ இறைவா என்னை,
ஏன் படைத்தாயோ இறைவா என்னை,
ஏன் படைத்தானோ இறைவா என்னை, மனதில் எனக்கோ நிம்மதி இல்லை. ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லை யாரு. நிலவுக்கு வானம் உண்டு, மலருக்கு வாசம் உண்டு, பூவுக்கோர் கிரயம் உண்டு, எனக்கென்ன என்ன உண்டு. நிலவுக்கு வானம் உண்டு, மலருக்கு வாசம் உண்டு, பூவுக்கோர் கிரயம் உண்டு, எனக்கென்ன என்ன உண்டு. ஏன் படைத்தானோ இறைவா என்னை,
ஏன் படைத்தாயோ இறைவா என்னை.
ஏன் படைத்தானோ இறைவா என்னை, மனதில் எனக்கோ நிம்மதி இல்லை. ராஜா என்பான் மந்திரி என்பான் ராஜ்யம் இல்லை யார், ஒரு ராஜ்யம் இல்லை யாரு, ஒரு உறவும் இல்லை, ஒரு பிரிவும் இல்லை. அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேன் நானோ, அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேன். இறைவா, இந்த காடகத்திலே பள்ளம் என்று மேடு என்று மலை என்று பாராமல் அழுது கொண்டு ஓடோடி வருகிறேனே இறைவா. இந்த பாவிக்கு ஆறுதல் சொல்ல யார் இருக்காங்க இறைவா? பசியோ அதிகமாக இருக்கின்றது, தண்ணீர் தாகம் என்னால் தாங்கவே முடியவில்லையே அம்மா.
அப்படியோ என்னுடைய அண்ணனோ வெளியூர் சென்றிருக்கின்றார். என்னுடைய அண்ணன் வருவதற்குள் அதோ தெரியும் மலைப்பகுதிக்கு சென்று பச்சளை மூலிகை எல்லாம் பறித்துக் கொண்டு சீக்கிரமாக வீட்டிற்கு செல்ல வேண்டும். புறப்படலாம் பச்சளை மூலிகை பறிப்பதற்காக. ஐயோ அம்மா, என்ன இது? யார் என்றா தெரியவில்லையே. போகும் வழியில தனியாக வீது கிடக்கிறாரே. ஐயோ பாவம், யாராக இருக்கும்? சரி சரி, யார் என்றதை கேட்டு பார்ப்போம். ஐயா, யார் ஐயா நீங்க?
அம்மா, தண்ணித்தாக அடிவருக்கு குடிப்பதற்கு கொஞ்சம் தண்ணித்தார்கள் அம்மா.
நீ வாங்க.
கொண்டு வரேன்.
ஐயா ஐயா, தண்ணீர் போதுமாங்க? என்னங்க மழை பெய்யுது.
பாவி தண்ணி குடுறாக்க மஞ்சள் தூணு போட்டு தலைய தந்துக்கிறப்பா.
ஏங்க நல்ல தண்ணி தாங்க இருக்கிறது தான் கொடுக்க முடியும், எல்லாத்துக்கும் நான் எங்க போவேன்?
அப்ப புணாக்கு தண்ணியா?
அதுதான். ஐயா, யார் ஐயா நீங்க?
அம்மா அம்மா அம்மா, நல்ல நேரத்தில் ஓடி வந்து என் தாகத்தை தீர்த்த என் உத்தமியே, நீங்கள் யார்?
சொல்லுங்க
எந்த நாட்டை சேர்ந்தவள்? உங்களுடைய பெயர் என்னம்மா?
ஐயா. நானும் இதே கிராமத்தை சேர்ந்தவள் தான். நானும் ஒரு சித்த வைத்தியர் குடும்பத்தில் பிறந்தவங்க. என்னுடைய பெயரோ சுகந்தி. ஆமா, நீங்க யாருன்னு சொல்லவே இல்லையே.
அம்மா, எனக்கென்று நாடெல்லாம் ஊரெல்லாம் உறவெல்லாம் சொந்தமில்ல பந்தமில்ல உற்றார் உள்ள யாரும் இல்லை. நான் ஒரு அனாதம்மா.
ஐயோ ஐயா,
சதிகார கூட்டல் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கால் ஒரு கையை முறித்து விட்டார்கள். என்னால நடக்கவே முடியாதம்மா, நடக்க முடியாதம்மா.
ஐயா என்னங்க சொல்றீங்க? உங்களுக்கு ஒரு கை காலு உடைஞ்சு போயிருக்குதா?
ஆமாம்மா.
பாருங்க ஐயா, நீங்க எதற்காகவும் கவலைப்படாதீங்க. ஐயா, என்னுடைய அண்ணனோ ஒரு சித்த வைத்தியருங்க. அவரிடத்துல வந்தீங்கன்னா உங்க கை மீது கால் மீது பச்சாலை மூலிகை அரைத்து கட்டு கட்டங்க கை கால் எல்லாம் குணமாயிடுங்க.
அம்மா, நீங்கள் ஒரு சித்த வைத்தியர் குடும்பத்தினரா?
என்னங்க? ஆமாங்க
மனைப்பதிருக்க பச்சளைக்கு மூளை அரைத்து வந்து கண் மீது கால் மீது கட்டு போட்டால் மீண்டும் இந்த உலகத்திலே நான் நிம்மதியாக நடப்பேனா?
ஐயா, நிச்சயமா நடப்பீங்க.
அம்மா, என்னுடைய வாழ்க்கையில நடந்த கதை சொல்லிக் கொண்டே போகிறேன், கேட்டுக்கொண்டே வாருங்கள் அம்மா.
என்னங்க? அப்படியே அப்படியே ஆகட்டுங்க.
அம்மா, வாடக்கார மண்ணெடுத்து உருவா செஞ்சு வச்சேன்.
சொல்லுங்க
ஓடத்தில தண்ணி வந்து என்ன மட்டும் பிரித்தது என்ன ரோசாவே, யா ரோசா.
ஐயா.
ஓடக்கார மண்ணெடுத்து உன்னறிவ செய்து வச்சு ஓடையில தண்ணி வந்து உன்ன மட்டும் பிரிச்சது ராசாவே, ஏ ராசாவே.
அம்மா, நான் படித்தா பகல் கனவி
கண்ணீர்
நான் படுத்தால் பகல் கனவி வாயெல்லாம் ரத்தே கண்ணீரே.
எடுத்து சொல்ல யார் இருக்காங்க? எடுத்து சொல்ல யார் வருவாங்க? எடுத்து சொல்ல யார் வருவாங்க?
ஓடக்கார மண்ணெடுத்து உன்னிருவ செய்து வச்சு ஓடையில தண்ணி வந்து உன்ன மட்டும் பிரிச்சது ராசாவே, ஏ ராசாவே.
மாலை பொறுத்தோம் பாக்கு வச்சு மாலை ரெண்டு வாங்கி வந்தேன். மாலை பொறுத்தோம் பாக்கு வச்சு மாலை ரெண்டு வாங்கி வந்தேன். இந்த ஊரார் கண்ணு பிரிச்சது என்ன ரோசாவே, இந்த ஊரார் கண்ணு பிரிச்சது என்ன ரோசா.
ஓடக்கார மண்ணெடுத்து உன்னிருப்ப செய்து வச்சு
அம்மா
ஓடையில தண்ணி வந்து உன்னை மட்டும் பிரிச்சது ராசாவே, ஏ ராசாவே.
ஐயா
எங்கம்மா இருக்கு உன்னுடைய குடிசை? என்னால நடக்கவே முடியவில்லையே தாயி.
இங்க பாருங்க ஐயா, கொஞ்சம் கால் வலிய பொறுத்துக்குங்க. கிட்ட அதோ தெரியுது இல்லையா, அதுதாங்க எங்களுடைய குடிசை.
அதோ தனங்க ததுவா.
ஆமா ஆமாங்க, புறப்படுங்க போகலாம்.
தங்கையை காணவில்லையே.
அண்ணா அண்ணா, உங்களதான் நான் தேடிக்கொண்டே வரேன்.
என்னம்மா ஓடி ஓடி வர? என்னம்மா?
அண்ணா, நானும் பச்சை மூலிகை பறிக்கிறான்னு மலைப்பகுதிக்கு சென்றேன் அல்லவா அண்ணா.
ஆமா,
அந்த இடத்துல ஒரு ஆடவரை பார்த்தேன் அண்ணா.
ஆடவரை பார்த்தாயா?
கோவப்படாதீங்க அண்ணா.
என்னம்மா,
அண்ணா, அந்த ஆடவர் எந்த நிலைமையில இருக்கிறார் தெரியுமா?
எந்த நிலைமையில இருக்கார்?
அவருக்கு ஒரு கை கால் உடஞ்சு போயிருக்குது அண்ணா.
ஐயோ, கை கால் உடைந்து அங்கே விட்டுட்டு வந்த
அண்ணா, பார்த்துட்டு எப்படி அண்ணா விட்டுட்டு வருவேன் நானு?
என்னுடைய தங்கை அல்லவா?
அதனாலதான் நம்மளுடைய குடிசைக்கு அழைச்சிட்டு வந்திருக்கிறேன்.
அப்படியா? அவரை பார்க்கணுமா?
ஆமா ஆமா.